வணக்கம். இன்னைக்கு நம்ம டீ கடை கிச்சனில் வந்து நிறையா vadai varieties பார்த்துக்கிட்டே இருக்கோம், புதுசு புதுசாக. அதை நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு நல்லா அமைஞ்சது எங்களுக்கு அப்படின்றத நல்லா கமெண்ட்ஸ்லாம் வந்துக்கிட்டு இருக்கு. அதை தொடர்ந்து இன்றைக்கி வந்து நம்ம ஒரு வெங்காய வடை ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் நம்ம டீ கடை ஸ்டைலில் பார்க்க போகிறோம். அதுக்கு என்னென்ன பொருளெல்லாம் வேணும், அது என்ன ப்ராசஸில் பண்ணணும், இது கொஞ்சம் வித்தியாசமாக பண்ண வேண்டியிருக்கும். ஆனால் நல்லா அருமையாக இருக்கும் செஞ்சு சாப்பிடும்போது. அந்த மாதிரி ஏன்னா வெங்காய வடைங்கிற போது மக்கள் வந்து ரொம்ப விரும்புகிறது வந்து அந்த வெங்காய வடை தான். அந்த வெங்காயத்தை நல்லா ரொம்ப பேர் விரும்புகிறாங்க, வித்தியாசமாக சாப்பிட்றதுக்கு விரும்புகிறாங்க. அந்த மாதிரி ஒரு ஸ்டைலில் தான் நம்ம இன்றைக்கி வெங்காய வடை, உள்ளி வடை நம்ம செய்ய போகிறோம். வாங்க நம்ம அதை வீடியோவில் எப்படி செய்யலாம்னு பார்ப்போம். இப்போ பெரிய வெங்காயம் தான், பெரிய வெங்காயம் நல்லா பெருசாக உள்ளது ஒரு 4 எண்ணம், 4 எண்ணத்தை தான் நம்ம இந்த மாதிரி கீட்டா வெட்டி நல்லா நொறுக்கி விட்ருங்க. வெங்காயத்தை வந்து நல்லா பொழு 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 பொழுன்னு நல்லா நொறுக்கி விட்ருங்க. சேர்ந்த மாணிக்கு இல்லாமல் உதுத்து விட்ருங்க எல்லாத்தையுமேவும். இஞ்சி ஓரளவுக்கு இந்த அளவுக்கு 2 இஞ்சி அளவுக்கு இஞ்சி எடுத்து நல்லா பொடுசு அந்த அளவுக்கு நுணுக்கி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துடலாம். பச்சை மிளகா ஒரு 3 பச்சை மிளகா இந்த அளவுக்கு நல்லா பொடுசாக வெட்டி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துடலாம். கருவேப்பிலை ஒரு கொத்து அதை நல்லா பொடுசாக வெட்டியிருக்கேன், அதையும் உள்ளே சேர்த்துடலாம். மல்லி இலை அதேமாரி ஒரு கொத்து நல்லா வெட்டி வச்சுருக்கேன், அதையும் உள்ளே சேர்த்துடலாம். 1 டீஸ்பூனு பெருஞ்சீரகம், ஒரு அரை டீஸ்பூனு சின்ன சீரகம், ஒரு 1/4 டீஸ்பூனு பெருங்காய பொடி, அதாவது 2 பிஞ்சு சோடா உப்பு, அதையும் இதில் சேர்த்துடலாம். ஒரு அரை டேபிள் ஸ்பூனு உப்பு, 1 டீஸ்பூனு வத்தப்பொடி. இப்போ எல்லாம் நம்ம சேர்த்தாச்சு. இதை சேர்த்து நல்லா ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுறணும். அந்த வெங்காயத்தில் வந்து எதுக்கு நம்ம இப்படி பண்ணுறோம் அப்படின்னா, அந்த வெங்காயத்தில் வந்து அந்த உப்பு காரம் இதெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சுன்னா நம்ம கடித்து சாப்பிடும்போது அந்த உள்ளியோட அந்த அளவுக்கு மணமும் சுவையும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காகத்தான் நம்ம முன்னக்கூடியவும் இந்த சேர்மானத்தெல்லாம் இதில் போட்டு நல்லா வெங்காயத்தோடு நல்லா பிசைஞ்சு விட்டுறோம். காரமெல்லாம் நல்லா வெங்காயத்தில் சேர்ந்துச்சுன்னா சாப்பிடும்போது நல்லா ஒரு சுவையும் மணமும் டேஸ்ட் நல்லா இருக்கும். நல்லா நொறுங்க பிணைஞ்சிருங்க, இந்த அளவுக்கு நல்லா பிணைஞ்சு விட்ருங்க. நம்ம அந்த உள்ளி வடைக்கு ஒரு புதுசான ஒரு ஐட்டம் சேர்க்க போகிறோம். எதுக்குன்னா நல்லா ஒரு சாப்பிட்டா நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதுக்காக தான் ஒரு 2 டேபிள் ஸ்பூனு தயிர், அதாவது ரொம்ப புளிச்சிருக்கக்கூடாது, நேற்று வச்ச தயிர் இன்றைக்கி வச்சுருப்போம் இல்லையா, ஊற்றி வச்ச தயிர் அந்த அளவுக்கு இருந்தால் போதும். அதையும் இதில் சேர்த்து நல்லா ஒருக்கா கலந்து விட்ருங்க. எல்லாத்தையும் நல்லா ஒரு தடவை தயிரை போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு அப்புறம் தான் நம்ம மாவு சேர்க்க போகிறோம். மைதா மாவு தான், மெஷர்மெண்ட் கப்பில் மைதா மாவு 1 கப்பு போட்டிருக்கேன், 2 கப்பு.
நம்ம தண்ணி எதுவும் ஊற்ற வேண்டாம். நம்ம தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக அப்புறம் இந்த ஏற்கனவே வெங்காயத்தில் தண்ணி இருக்கும். ஏற்கனவே வெங்காயம் உப்பு போட்டோடனே தண்ணி இறங்க ஆரம்பிச்சிடும். அதனால் அந்த வெங்காயத்தில் இருக்க தண்ணியை இருக்கிற தண்ணியை பூரா நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு அப்புறம் தேவைப்பட்டால் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்மளோட வடைக்கு தகுந்தா போல் அந்த மாவு அந்த வெங்காயத்தை என்ன டெக்ஷனுக்கு வேணுமோ அப்போ நம்ம தண்ணி ஊற்றி பிசைஞ்சுக்கலாம். அது வரைக்கும் இந்த வெங்காயத்தில் இருக்க தண்ணியிலே நம்ம நல்லா பிசைஞ்சிடலாம். இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு தண்ணி அதாவது கொஞ்சம் கொஞ்சமாக, நான் இப்போ ஒரு 2 கை தெளிச்சிருக்கேன், 3 கை தெளிச்சிருக்கேன். நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இந்த அளவுக்கு நீங்கள் மாவோட டெக்ஷன் பார்த்துக்கோங்க. அந்த வெங்காயம் மாவு எல்லாம் கலந்து இந்த அளவுக்கு ஒரு குள குளன்னு இருந்தால் போதும். இதுதான் பக்குவம். இதை அப்படியேவும் நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு மூடி வச்சுருங்க. ஒரு அரை மணி நேரம் இப்படியே ஊறட்டும். இப்போ நம்ம உள்ளி வடைக்கு மாவு அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கோம். நல்லா ஊறிடுச்சு. இப்போ நம்ம வடை எடுத்து போட போகிறோம். எண்ணெயோட சூடுன்னு பார்த்தோம்னா இந்த மாதிரி தண்ணி லைட்டாக அப்படி தெளிச்சோம்னா சர்ருன்னு இருக்கணும். அந்த அளவுக்கு சூடாக வச்சுக்கோங்க எண்ணெயை. ஓவர் ஆவி ஆகிற மாதிரி இருக்க வேண்டாம். கையை நல்லா நனைச்சிக்கோங்க. நனைச்சிட்டு நல்லா தண்ணியை தொடச்சிட்டு நல்லா கொஞ்சமாக, அதாவது தேவையான அளவு எடுத்து இந்த மாதிரி உருட்டுங்க. உருட்டிட்டு அப்படியே பெருவிரல்கிட்ட இந்த அளவுக்கு நல்லா அழுத்தி விட்டிங்கன்னா ரவுண்டாக வந்துடும். அந்த அளவு அப்படியே எண்ணெயில் போட்டுடலாம். இந்த மாதிரி எடுத்து ஒவ்வொரு உருண்டையாக நம்ம தேவைக்கு தக்கன எடுத்து அப்படியே எண்ணெயில் இறக்கிடலாம். ஒன்றும் பயம் இல்லாமல் இறக்குங்க. நான் எண்ணெய்க்கு தக்கன ஒரு 4 நாளாக போட்டிருக்கேன். நீங்கள் அதேமாரி எண்ணெய் எவ்வளோ இருக்கோ இதை விட கம்மியாக போட்டால் ஒரு 2 3 3 கூட போட்டு எடுத்துக்கலாம். வீட்டில் போடும்போது இதை விட சிறுசாக கூட போட்டு எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு போட்டு ஒரு நிமிஷம் ஆனவுடனே நம்ம புரட்டி விட்டுறலாம். ஒரு நிமிஷத்துலேயே அது ஒரு பக்கம் ரெடி ஆயிரும். இப்போ நம்மளோட அந்த வடை உள்ளே போட்டிருக்கோம். ஓரளவுக்கு முக்கால்வாசி அளவுக்கு வெந்துருச்சு. நுரையெல்லாம் கொஞ்சம் அடங்கிருச்சு. இன்னும் கொஞ்சம் ஒரு நிமிஷத்தில் நம்ம வடையை எடுத்துடலாம். இப்போ இந்த அளவுக்கு ரெடி ஆனவுடனே நம்ம வடையை அரிச்சு எடுத்துடலாம். நம்ம டீ கடை கிச்சனில் வந்து ஒரு உள்ளி வடை, வெங்காய வடை தான் பார்த்துருக்கோம். நல்லா சூப்பராக அருமையாக இந்த அளவில் நல்லா போட்டால் நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லா அருமையாக இருக்கும். இந்த வெங்காயம் அந்த மாவோட நல்லா சேர்ந்து நல்லா வெந்து சாப்பிட்றதுக்கு நல்லா அருமையாக இருக்கும். சூடாக இருக்குது. இந்த வெங்காய வடைனாலே அந்த சாப்பிடும்போது அந்த வெங்காயம் வந்து நல்லா மென்று சாப்பிடும்போது அந்த வெங்காயத்தோட டேஸ்ட்டு ஒரு அலாதியானது, நல்லா அருமையாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு முறையில் நீங்களும் போட்டு சாப்பிட்டு உங்களுக்கு சுவை எப்படி வந்தது அப்படின்றத நம்ம கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.